அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேக்கி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து நொச்சி, கருநொச்சி இந்த மூலிகைகளை பற்றி பார்க்க இருக்கிறோம். பொதுவாக நொச்சி என்பது பொதுவான குணங்கள், மனிதனை சஞ்சீவினியாக காப்பாற்றக்கூடிய அற்புத மருந்து. சளி, தலைவலி, ஒற்றை தலைவலி, ஜுரம் இவர்களுக்கு எல்லாத்துக்கும் நொச்சி இலை அற்புதமாக பயன்படும். இது மட்டும் இல்லாமல் ஒரு பூச்சிக்கொல்லி மருந்தாகவும் பயன்படும். இது வலி நிவாரணிக்கு வந்து எண்ணெய்கள் வந்து நல்லெண்ணெயில் வந்து காய்ச்சி அதை வந்து தடவும் பொழுது மூட்டு வலி, கை கால் வலி, கை கால் குடைச்சல் இதுக்கு சரியாகிறதுக்கு ஒரு அற்புத மருந்தாகவும் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த நொச்சி இலைகளை வந்து நம்ம வந்து தானிய களஞ்சியத்தில் தானியங்களை சேமிக்கும் பொழுது பூச்சிகள் அடிக்காமல் இருக்கிறதுக்காக இந்த நொச்சி இலைகளை மேலே போட்டு வைப்பாங்க. அதனால் எந்த பூச்சிகளும் தானியங்களை வந்து சேதப்படுத்தாமல் அந்த காலத்தில் பெரியோர்கள் அதை வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் விவசாயத்தில் உரங்களாக பயன்படுத்தும் பொழுது பூச்சிகள் வந்து அதிகப்படியான பூச்சிகள் வந்து இதில் வந்து சேதப்படுத்தாமல் அது ஒரு பெரிய உரமாக பயன்பட்டுருக்கு, பூச்சிக்கொல்லி மருந்தாக பயன்பட்டுருக்கு. அற்புதமான இந்த நொச்சி இலை வந்து அதிசயமான நொச்சி. இதில் கருநொச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டமேட்டிக் இருக்குது. அது மிக மிக அரிதானது. கொல்லிமலை போன்ற இடங்களில் அது அரிதாக கிடைக்கக்கூடியது. இந்த கருநொச்சி வந்து எவ்வளவு வயசானாலும் அதை வந்து அந்த வயதை மீட்டு கொடுக்கக்கூடிய அற்புத சக்தி இந்த கருநொச்சிக்கு இருக்கிறதா சித்தப்புருஷர்கள் யோக நூல்களில் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு 4-5 பேர் வந்து காட்டில் வந்து வேட்டைக்கு போனாங்களாம். அந்த நேரத்தில் ஒருத்தர் வந்து சமைச்சிட்டு உட்காந்துருந்துருக்கிறாரு. மீதி பேருங்கெல்லாம் வேட்டைக்கு போயிட்டு வரும்பொழுது வரத்துக்குள்ளே ஒருத்தர் வந்து சமைச்சவர், சோறு சமைச்சவர் அந்த சாப்பாட்டை கிளறதுக்காக ஒரு பக்கத்தில் இருந்த ஒரு குச்சியை எடுத்து அந்த சாப்பாட்டில் கிளறிருக்காரு. சாப்பாடு கருப்பாயிட்டிருக்குது. இது என்னடா அது கருப்பாயிடுச்சே, கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு அவர் சாப்பிட்ட உடனே அவர் வந்து அந்த அவங்க திரும்பி வர்றதுக்குள்ளேயே இவர் வந்து ரொம்ப இளமையாக ஆயிருக்கிறாரு. அதிசயமாக பார்த்துருக்குறாங்க எல்லாமே. அப்புறம்தான் அந்த கருநொச்சியினுடைய பலன்களெல்லாம் சித்த புருஷர்கள் சொல்ல கேட்டு அதையும் நிறைய பேர் பயன்படுத்தி தங்களுடைய இழந்த இந்த வயதுகளையெல்லாம் மீட்டிருக்கிறாங்க. இளமையை திருப்பி கொண்டு வர்றது 100 வயது வரை எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் செய்கிறதுக்கு கருநொச்சி பயன்படுறது தான் இதிகாசங்கள், நம்ம வேத நூட்கள்லாம் சொல்லுது. இந்த கருநொச்சி வந்து கொல்லிமலையில் இருக்கிறதா சித்த புருஷர்கள் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம நேரடியாகவே சித்த புருஷர்களிடம் பேசும் பொழுது சொல்லியிருக்கிறாங்க. இந்த கருநொச்சி இருக்கக்கூடிய இடத்துல கருநாகம் வந்து காவல் இருக்குமா. அது வந்து மற்றவர்கள் யாரும் அதை வந்து எடுத்துடக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா சித்தர்களுடைய சாபங்கள் அதில் இருக்குது. சித்தர்கள் வந்து சித்த புருஷர்களுக்கு மட்டும்தான் அது இடம் கொடுக்குமா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்றளவும் அந்த கருநொச்சியே இருக்குது. அந்த கருநொச்சியினுடைய பயன்கள், செயல்பாடுகள் இதெல்லாம் வந்து அனுபவித்து தான் சித்தர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் வந்து கொல்லிமலையில் உள்பகுதியில் இன்னும் சித்தர்களெல்லாம் பாறை குகைகளில் இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது நிறைய பேர் போய் படம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. என்னுடைய சித்த வைத்தியம் செய்யக்கூடிய நண்பர்கள் அவர்கள்லாம் நேரில் போயிட்டு சந்தித்து நிறைய நாள் தங்கியிருந்து வந்திருக்கிறாங்க. சாப்பாடுகள்லாம் கொண்டு போய், அரிசியெல்லாம் கொண்டு போய் கொடுத்து அங்கே சமைச்சி சாப்பிட்டு மாதிரி இருப்பாங்க. குகையில் வந்து சித்தர்கள் வந்து தவம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு காவலாக அவர்கள் வளர்த்தக்கூடிய நாய்கள் இருக்குது. ஒரே ஒரு சின்ன சத்தம், அவங்க வந்து கையில் வந்து கையை ரெண்டையும் குவிச்சு ஒரு சத்தம் போடுறாங்க. அந்த நாய்ங்க எங்கே இருந்தாலும் வேட்டை நாய்கள் மிக வேகமாக வந்து ஒரே ஒரு நிமிஷத்தில் வந்து அந்த இடத்துல அந்த சித்தர்களுக்கு காவலுக்கு வந்து வர்றது. நேரடியான வீடியோக்களெல்லாம் நிறைய எடுத்திருக்கிறாங்க. அற்புதமான நிகழ்ச்சிகள் கொல்லிமலையில் இருக்குது. அதுலேயும் இந்த கருநொச்சி அப்படின்றது அதிசயமான ஒரு மூலிகை தான். இந்த மூலிகையை நிறைய பேர் பயன்படுத்தியிருக்கிறாங்க. இப்போவும் மருந்துக்காக நிறைய சித்த புருஷர்கள் அதை வந்து எடுக்கிறாங்க. அது வந்து சாதாரண மனிதர்களுக்கு எட்டாத ஒரு மூலிகை தான் அது. ஏன்னா சாதாரண நொச்சிக்கும் அந்த பலன்கள் இருக்க தான் செய்யும். இப்போது துளசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சாதாரண துளசியை நம்ம வந்து சாப்பிட்றோம். கருந்துளசி மருந்துக்காக பயன்படுத்துகிறாங்க. அது இன்னும் கொஞ்சம் வீரியம் அதிகம். அந்த மாதிரி தான் இதுவும் துளசியும் நொச்சியும் அதே மாதிரி தான், துளசி மாதிரி தான். அதனால் நம்ம சாதாரண துளசியும் சாதாரணமாக சொல்ல முடியாது. அதுவும் மிக்க பயனுடைய துளசி தான், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. இப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த இந்த நொச்சி இலையை வந்து நாம் வந்து பார்த்தோம்னா விடக்கூடாது. அதனுடைய நொச்சியினுடைய இலைகள் வந்து மிக அபரீதமான அற்புதமான திறன் கொண்டது. அது வந்து எண்ணெயில் காய்ச்சி வடித்து வச்சுக்கிட்டு நாம் வந்து அதை பயன்படுத்தும் பொழுது இலைகளுக்கு இருக்கக்கூடியதோட அந்த பூக்களுக்கு அபரீதமான சக்தி இருக்குது. நேரடியாகவே நாம் வந்து பார்த்துருக்குறோம். அற்புதமான ஒரு மூலிகை. இந்த மூலிகையை நீங்களும் கிடைத்தால் பயன்படுத்த வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.